குழிக்கலாம் கூடமா ஏய் குழிக்கலாம் கூடாது சும்மா போய் கால் மட்டும் நெஞ்சணும் கைஸ் கைஸ் இந்த பார கடாக பீச்ச கடக்குடா சூடி நல்லா இருக்கு வாணா குடுறா நம்ம அண்ணன் குளிப்பரு ஆ அப்போ போடா அந்த அப்போ டாங்க டவுட் போயிட்டாரு. ஏய் நம்மளங்க போய் பண்ணலன ஓடுறது. துணி நிறைய போகுது duni nane padi keti

நாங்கள் ஜாலியாக விளா பீச்சில் விளையாண்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்